வணக்கம் ஆகாஷ்வாணி வாசிப்பவர் பாலசுப்பிரமணி கன்னியப்பன் தலைப்புச் செய்திகள் இந்தியாவில் முதலீடு செய்ய முன்வருமாறு சிங்கப்பூர் தொழில் அதிபர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார் சுய சுயசார்பினை எட்டுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார் வெங்காயத்தை குறைந்த விலையில் விற்பனை செய்யும் திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவ பணியிடங்கள் பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது உலக காது கேளாதோருக்கான துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது இனி விரிவான செய்திகள் இந்தியாவில் முதலீடு செய்ய முன்வருமாறு சிங்கப்பூர் தொழில் அதிபர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார் அரசுமுறை பயணமாக சிங்கப்பூர் சென்றுள்ள அவர் அந்நாட்டு தொழில் நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகள் பங்கேற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார் மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் முதலீட்டை அதிகரிப்பதற்கு ஏதுவாக சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார் புத்தொழில் நிறுவனங்களை தொடங்குவதற்கு தமது அரசு ஊக்கமளித்து வருவதாகவும் பிரதமர் கூறினார் பின்னர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சிங்கப்பூரில் தாம் மேற்கொண்ட அரசுமுறை பயணம் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக குறிப்பிட்டுள்ளார் இரு நாடுகளுக்கு இடையான உறவை மேலும் வலுப்படுத்துவதில் இந்த பயணம் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் பாதுகாப்புத் துறையில் சுயசார்பினை எட்டுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார் லக்னோவில் முப்படைகளின் கமாண்டர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார் எதிர்கால சவால்களை எதிர்கொள்வதற்கு பாதுகாப்பு படைகள் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார் பாதுகாப்பு துறையில் நவீன தொழில்நுட்பங்கள் பயன்பாட்டிற்கு ஊக்கம் அளிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார் இந்தியா அமைதியை விரும்பும் நாடு என்று கூறிய அவர் இருப்பினும் அமைதியை பராமரிப்பதற்காக போரையும் எதிர்கொள்ள பாதுகாப்பு படை வீரர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் வெங்காயத்தை குறைந்த விலையில் விற்பனை செய்யும் திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இதற்கான வாகன சேவையை மத்திய அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி தொடங்கி வைத்தார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் மும்பையிலும் இந்த விற்பனை தொடங்கியுள்ளதாக கூறினார் இந்த வாகன சேவை மூலம் ஒரு கிலோ வெங்காயம் முப்பத்து ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக அவர் தெரிவித்தார் இந்த திட்டம் சென்னை ஹைதராபாத் கொல்கத்தா பெங்களூரு உள்ளிட்ட நகரங்களுக்கு விரைவில் விரிவுபடுத்தப்படும் என்றும் அமைச்சர் கூறினார் தொழில் முதலீட்டை அதிகரிப்பதற்கு உள்ளூர் அளவிலும் சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்று தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் மாநிலங்களின் தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர்கள் பங்கேற்ற மாநாட்டிற்கு தலைமை வகித்து அவர் பேசினார் எளிதாக வர்த்தகம் புரிவதற்கு தடையாக உள்ள கட்டுப்பாடுகளை நீக்க வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக அவர் தெரிவித்தார் இது தொடர்பான கையேடு ஒன்றும் இந்த நிகழ்ச்சியில் வெளியிடப்பட்டிருப்பதாக திரு பியூஷ் கோயல் கூறினார் ஜவுளித்துறையின் வளர்ச்சியில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் தேசிய ஆடை வடிவமைப்பு மையத்தின் வடிவமைப்புகள் தொடர்பான இணையதள சேவையை தொடங்கி வைத்து அவர் பேசினார் ஆடை வடிவமைப்பு தொடர்பான அனைத்து தகவல்களும் இதில் இடம்பெற்றிருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார் நாட்டின் பொருளாதாரம் வலுவாக உள்ளதாக ரிசர்வ் வங்கி கவர்னர் திரு சக்திகாந்த தாஸ் கூறியுள்ளாா் இன்று மும்பையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் நடப்பு நிதியாண்டில் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏழு புள்ளி இரண்டு சதவீதமாக இருக்கும் என்றார் நாகாலாந்தில் மத்திய அரசுக்கும் நிக்கி அமைப்புக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்ட சண்டை நிறுத்த ஒப்பந்தம் மேலும் ஒராண்டுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது இதன்படி வரும் எட்டாம் தேதி தொடங்கி அடுத்த ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி வரை சண்டை நிறுத்த ஒப்பந்தம் நீட்டிக்கப்படுவதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது ஹேமா குழு அறிக்கை தொடர்பான வழக்குகளை விசாரிப்பதற்கென சிறப்பு அமர்வை ஏற்படுத்த கேரள உயர்நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது பொறுப்பு தலைமை நீதிபதி முகமது உஸ்தாக்கு நீதிபதி திரு மனு அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது இந்த அமர்வில் பெண் நீதிபதிகள் இடம்பெறுவார்கள் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது மலையாள திரைப்பட உலகில் பாலியல் அத்துமீறல் தொடர்பான சம்பவங்கள் குறித்து விசாரிப்பதற்காக ஹேமா குழுவை அம்மாநில அரசு ஏற்படுத்தியது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள் ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல் விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினி மயமாக்கல் காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது தூய்மை இந்தியா இயக்கம் தாய்சே இறப்பு விகிதத்தை குறைக்க உதவி உள்ளதாக ஆய்வறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த ஆய்வறிக்கையை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி தாய் சேய் இறப்பு விகிதத்தை குறைப்பதில் கழிவறைகள் முக்கிய பங்கு வகித்துள்ளதாக கூறியுள்ளார் தூய்மையான பாதுகாப்பு கழிவறைகள் பொது சுகாதாரத்தில் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்திருப்பதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார் இதில் இந்தியா முன்னிலை வகித்துள்ளது பெருமிதம் அளிப்பதாக உள்ளது என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளாா் தமிழகத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார் ஆசிரியர் தினத்தையொட்டி இன்று ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆசிரியர்களோடு அவர் கலந்துரையாடினார் போதைப்பொருள் பொருள் பிரச்சினைக்கு தீர்வு காண ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார் தமிழக அரசு பள்ளிகளில் கற்பித்தல் தரம் தேசிய சராசரியை விட குறைந்துள்ளதாகவும் திரு ஆர் என் ரவி கூறினார் தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவ பணியிடங்கள் பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தொடர்பான புள்ளி விவரங்களையும் எடுத்துரைத்துள்ளார் உண்மை நிலை இவ்வாறு இருக்க திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்படவில்லை என்று அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தவறான தகவலை தெரிவித்துள்ளதாகவும் அமைச்சர் அந்த அறிக்கையில் கூறியுள்ளார் பங்களாதேஷில் தலைமை தேர்தல் ஆணையர் பதவியை ராஜினாமா செய்வதாக திரு ஹாசி கபிபுல் அவல் தெரிவித்துள்ளார் இன்று டாக்காவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தேர்தல் ஆணையர்களும் பதவிகளை ராஜினாமா செய்வதாக தெரிவித்தார் பங்களாதேஷில் தற்போது நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டதாக திரு ஹாசி கபிபுல் அவல் கூறினார் மகாராஷ்டிராவில் கட்டுமானப் பணிகள் நடைபெற்று வந்த அடுக்குமாடி கட்டடத்தின் சுவர் இடிந்து விழுந்ததில் மூன்று பேர் உயிரிழந்தனர் மூன்று பேர் காயமடைந்தனர் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் குஜராத் மகாராஷ்டிரா ஆந்திரா ராஜஸ்தான் உத்தராகண்ட் ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று தினங்களுக்கு கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது இதன் பின்னர் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்றும் உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இதற்கிடையே ஆந்திராவில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் வான்வொழியாக இன்று ஆய்வு செய்தார் விஜயவாடாவில் வெள்ளத்தால் ஏற்பட்டுள்ள சேதம் குறித்து அதிகாரிகள் இந்த ஆய்வின்போது எடுத்துரைத்தனர் உலக காது கேளாதோருக்கான துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது ஜெர்மனியின் ஹனோவேரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பது மீட்டர் பிரிவில் மகித் சந்து தங்கப்பதக்கம் வென்றார் ஆடவர் இருபத்தைந்து மீட்டர் பிரிவில் அபினவ் தேஷ்வால் வெள்ளிப் பதக்கத்தை கைப்பற்றினார் இப்போட்டியில் இந்தியா இதுவரை நான்கு தங்கம் ஏழு வெள்ளி நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியின் மகளிர் நூறு மீட்டர் ஓட்டப் பிரிவில் சிமரன் சர்மா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் இதற்கான தகுதிச் சுற்றில் அவர் இரண்டாவது இடத்தை பிடித்தார் வில்வித்தைப் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் ஹர்விந்தர் சிங் பூஜா சத்தியன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு பூஜ்ஜியம் என்ற புள்ளிக் கணக்கில் போலந்து இணையை வென்றது இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஐந்து தங்கம் ஒன்பது வெள்ளி பத்து வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் பதிமூன்றாவது இடத்தில் உள்ளது ஷாங்காய் சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் கதே ரித்விக் சௌதரி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு ஒன்று ஆறு இரண்டு என்ற செட்கணக்கில் ஆஸ்திரேலியாவின் தாமஸ் பன்கட் பிளேக் பைல்டன் இணையை வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் இந்தியாவில் முதலீடு செய்ய முன்வருமாறு சிங்கப்பூர் தொழில் அதிபர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளாா் பாதுகாப்புத்துறையில் சுயசார்பினை எட்டுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார் வெங்காயத்தை குறைந்த விலையில் விற்பனை செய்யும் திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவ பணியிடங்கள் பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது உலக காது கேளாதோருக்கான துப்பாக்கிச் சூடு போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு பதக்கம் வென்றுள்ளது ஷாங்காய் சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் கதே ரித்விக் சௌத்ரி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியின் மகளிர் நூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் சிம்ரன் சர்மா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது